2 ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு தந்தையின் வயதானது அவரது மகனின் வயதின் 2 மடங்கை விட 21 ஆண்டுகள் அதிகமாக இருந்தது. இப்போதிலிருந்து எத்தனை ஆண்டுகளுக்கு பிறகு அவர் தனது மகனின் வயதை விட 2 மடங்கு வயதாக இருப்பார்? ஓகேங்களா, இதுதான் கொஸ்டின். ஓகே, எப்ப 2 மடங்கு வயதா இருப்ப என்ன அர்த்தம் பார்த்தீங்கன்னா, அப்ப அவருடைய மகனுடைய 2 மடங்குக்கும் இவருடைய வயதுக்கும் இடைப்பட்ட அந்த வித்தியாசம் தான் நமக்கு கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க. அப்ப 2 ஆண்டுகளுக்கு முன்னாடி, ஓகே, இப்ப தந்தை அப்படின்னா டாட் வச்சுக்கலாம், டின்னு வச்சுக்கலாம், இல்லை எஃப்னு வச்சுக்கலாம், ஃபாதர்னு வச்சுக்கலாம், ஃபாதர். இப்போ மகன் அப்படின்னா சன். ஓகேங்களா? அப்ப தற்போதைய வயது தான் எஃப். அப்ப 2 வருஷம் முன்னாடி என்ன இருக்கும்? F-2. ஓகேங்களா? F-2 எனக்கு எப்ப இருக்குமா? மகனின் 2 மடங்கு. அப்ப 2S. Okay, already என்னது S-2 தான் இவர். ஏன்னா இவருக்கு 2 வருஷம் முன்னாடி F-2னா மகனுக்கு என்னது S-2. அப்ப S-2 என்ன பண்ணும்? 2 மடங்குனா 2ஆல பெருக்கிட்டு அதை என்ன பண்ண 21 ஆண்டுகள் அதிகமா, அப்ப அதிகம்னா +21. இப்போ எனக்கு என்ன ஆகும்? எஃப் இந்த மைனஸ் 2 அங்கிட்டு கொண்டு போயிடலாம், +2000. அப்போ 2S -4 + 21 minus வந்தா +2. இப்போ எவ்வளோ வரும்? அப்போ எஃப் 2S இங்கே எவ்வளோ வருது? +19. அப்போ எஃப் இந்த 2x இருந்தால் -2S equal எவ்வளோ? 19. அப்போ அப்பாவின் வயது, அதாவது தந்தையின் வயதானது மகனின் வயதோட 2 மடங்கு ஆகணும் அப்படின்னா எத்தனை ஆண்டுகள் ஆகும்? 19 ஆண்டுகள் ஆகும். அதான் எனக்கு ஆன்சர். Answer option second.